கத்தருடைய நாமத்திற்கு மகிழமை காலையில உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன் நீதிமொழிகள் பதினைந்தாவது அதிகாரம் வசனம் மனமகிழ்ச்சி வளர்ச்சியை தரும் மனதுக்கத்தினால் ஆவி முறிந்து போம் பிரியமான தெய்வப்படைய ரெண்டு காரியங்களே இந்த வசனம் சொல்லுகிறது ஒன்று மன மகிழ்ச்சி இன்னொன்று மனதுக்கம் ஆமை இன்றைக்கு ஆமை உலகத்துல பார்க்கும் பொழுது அநேகர் மன மகிழ்ச்சியோடு வாழுகிறவர்களும் உண்டு மனதுக்கத்தினாலே வாழுகிறவர்களும் உண்டு ஆமை மனமகிழ்ச்சி நம்முடைய முகத்திற்கு எப்படி இருக்குமா ஆமை அது முக வளர்ச்சியை தரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது மனதுக்கமானது நமக்கு மன முறிவை நம்முடைய ஆவியிலே கொடுக்கிறது ஆமை ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து சொல்லும் பொழுது நம்மை எப்பொழுதும் சந்தோஷமா இருக்க வேண்டும் என்று அவர் சுதரம் ஆமைக்கள் எப்பொழுதும் இருங்கள் ஆமையை எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன் ஆ நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற பலவிதமான பிரச்சனைகள் பலவிதமான வேதனைகள் பலவிதமான கஷ்டங்களை நினைத்து நாம் அநேக நேரங்களிலே மனதுக்கத்தால் நிறைந்தவர்களா இருக்கிறோம் வேதத்தில் நம்ம பார்க்கும் பொழுது அன்னாள் என்று ஒரு ஸ்திரீயை குறித்து ஒன்று சாமுவேல் ஒன்றாவது அதிகாரத்தில் பார்க்கிறோம் அந்த அண்ணாளுடைய வாழ்க்கையில அவளுக்கு ஒரு குழந்தை இல்லாமல் இருந்ததுனால அவள் ஆமையை சுற்றி இருந்த தன்னை ஆமையை தன்னோடு கூட இருந்தவர்களால் நிந்திக்கப்பட்டும் ஆமை மிகவும் வேதனையாக ஆமை நடத்தப்பட்ட ஒரு அனுபவம் அவளுடைய வாழ்க்கையில் இருந்தது வேதம் சொல்லுகிறது அவள் மனதுக்கம் தான் ஆண்டுடைய சமூகத்திலே ஆலயத்துல கடந்து வந்து மனம் மனம் கசந்து அழுது செபிக்கிறான் தன்னுடைய வேதனைகளை தன்னுடைய மன நிறைந்த வேதனைகளை அவள் ஆண்டோடைய சமூகத்தில் இறங்கி வைக்கிறாள் பாருங்கள் ஆண்டோடைய சமூகத்தில் இருந்து அவள் திரும்பி கடந்து போகும் பொழுது அவள் மன ஆமையோத்திர சந்தோஷத்தோடு கடந்து போகிறாள் ஒரு சாமியில் ஒன்றாவது அதிகாரத்தினுடைய கீழ் பார்க்கும்போது வசனங்களை பார்க்கும் போது அவள் இருக்கவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆமை காரணம் ஆமை ஆண்டுடைய சமூகம் நமக்கு மிகுதியான மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு இடம் ஆமை நம்முடைய அஹ் வாரங்களை நீக்கக்கூடிய ஒரு இடம் ஆனால் தன்னுடைய வாழ்க்கையில அந்த அனுபவத்தை பெற்றவளால் மறுபடியும் அவள் துக்க முகமா இராதபடி மன சந்தோஷத்தினாலே ஒரு மலர்ச்சியோடு அவள் கடந்து போகிறாள் ஒருவேளை நீங்க இருக்கிறீங்களா ஏதோ காரியங்களை குறித்து வேதனையினுடைய அனுபவத்துல இருக்கிறீங்களா பிரியமான தெய்வ பிள்ளைகளை ஆண்டுடைய ஆலயத்துல கடந்து செல்லுங்க உங்க மன பாரங்களை கற்றுட்டு சமூகத்துல வைத்து ஜெவம் பண்ணுங்க நிச்சயமாக ஆண்டு உங்க வாழ்க்கையில உங்க மனதுக்கங்களை மாற்றி ஒரு பெரிய சந்தோஷத்தை உங்க வாழ்க்கையில தருவான் இப்பொழுது நம்ம எல்லாரும் கண்களை முடிஞ்சோம் செபிப்போமா எங்களை அளவுக்கு அதிகமா நேசிக்கிற பரலோக தந்தையே அப்பா மனதுக்கத்தினால நிறைந்திருக்கிறவங்களுடைய பிள்ளைங்களை ஒரு விஷயம் நீங்க கண்ணோக்கி பாருங்கப்பா அடுவது ஏதோ ஒரு விஷயத்தினால அவர் பிள்ளைகள் இன்னைக்கு மனதுக்கத்தோடு இருக்கிறாங்க இப்பொழுது இந்த ஜெபிக்கிற இந்த நேரமே அவளுடைய மனதுக்கங்கள் மாறி மன சந்தோஷம் வரத்தக்க வண்ணம் மன மகிழ்ச்சி வரத்தக்க வரத்தக்க வண்ணம் அவருடைய முகங்களிலே முகம் மலர்ச்சி உண்டாக வண்ணம் கத்த கிருபிச்செய்ங்கப்பா அன்று ஒரே இயேசுப்பா கடன் வாரத்தினால வியாதிகளினால ஏசப்பா குடும்பத்துல சமாதானம் இல்லாததுனால பிரிந்திருக்கிற குடும்ப வாழ்க்கையினால ஏசப்பா குழந்தை இல்லாததுனால ஏதோ ஒரு விதத்துல உடைய பிள்ளைகள் இன்னைக்கு மனதுக்கத்தோடு இருக்கிறார்கள் அல்லவோ வேலை இல்லாததுனால ஏசப்பா ஏதோ நினைத்த காரியங்கள் நடக்கவில்லை என்று சொல்லக்கூடிய துக்கங்களினால ஆமை நந்தைகள்னால பிள்ளைகள் ஏசப்பா இப்பொழுதே அவங்க மனதுக்கங்கள் மாறி மன சந்தோஷம் வரும் வாழ்க்கையில வர தகவனம் பரிசுத்த ஆவியான ஒரு இறக்கம் செய்யம்மா ஆண்டு வரை அண்ணா அப்புறம் துக்கமுகமாய் இராதது போல உன்னுடைய பிள்ளைகள் இனி துக்கமுகமாய் இராதபடி அவருடைய வாழ்க்கையில ஒரு பெரிய பேரின்பம் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்காக நன்றி ஜெபிக்கிறேன் ஆண்டு அற்புதத்தின் கரம் என்று இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுக்குள்ளே உண்டாகும்படி ஆக ஜெபிக்கிறப்பா நீ தொட்டு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சி ஆக்குங்க ஏசப்பாவுடைய கரத்துல தருகிறேன் ஆண்டவர் அப்படியே செய்கிறமைக்க நன்றி இயேசுவின் நாமத்தில் தருகிறேன் நல்ல பிதாவே ஆமீன் ஆமீன் காட் பிளஸ் கத்தருடைய ஆசிர்வதிப்பார் ஆமீன்